வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம வீட்டு சூழ்நிலை சூழ்நிலை அதை அறிந்தே நம்ம வீட்டில் எப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகின்றது என்பதை நம்மால் உணர முடியும். ஒரு வீட்டில் குடும்ப உறுப்பினர் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, சிரித்த முகமாக அந்த வீட்டில் தூய்மையோட கலகலன்ட்டு எப்போ இருக்குதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டு என்பதை நம்மால் உணர முடியும். அப்பேற்பட்ட வீடுங்களில் உணவுக்கோ செல்வ வளத்துக்கோ பஞ்சமே இருக்காது. சில வீடுகளில் பார்த்தால் சோகமாகவே இருக்கும். அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. எல்லாருமே பிரச்சனையில் இருப்பார்கள். சண்டை சச்சரவுகள் இருக்கும். அமைதி இருக்காது. அந்த மாதிரி வீடுகளில் வந்து தூய்மையும் இருக்காது. அப்போது நெகட்டிவான வை அனைத்துமே அந்த வீட்டில் இருக்கும். அதை எப்படி விரட்டுறது நம்மால் உணர முடியும். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து முறைச்சிப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க சரியாக. ஒவ்வொருத்தர் மீதும் ஒவ்வொருத்தருக்கு குறை இருக்கும் அவங்களுக்குள்ளேயே. அதை எப்படி சரி செய்வது? ஒன்றுமே இல்லை. முதல்ல நம்ம வீட்டை தூ பூஜை அறையை தூய்மைப்படுத்துங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திரு உருவப்படம் அந்த வீட்டில் கொண்டு வந்து வைங்க. பூக்கள் தட்டில் அடுக்கிட்டு சாம்பிராணி தூபம் போடுங்க. ஊதுபத்தி ஏற்றி வைங்க. வீடு முழுவதும் சாம்பிராணி போடுங்க. இப்படி உள்ள சூழ்நிலையில் அந்த வீட்டில் வந்து அடிக்கடி சாம்பிராணி போ போடுவதும் இறை பாட்டுகளை ஒலிக்க செய்வதும் எப்பவுமே குடும்ப உறுப்பினருடன் மனம் திறந்து கலகலன்னு பேச பழகிக்கோங்க. அப்போ அந்த வீட்டில் சூழ்நிலை மாறும். என்னைக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரன் வீட்டில் வந்து அமர்ந்தவுடன் அங்கே இருக்கும் தீயவை அனைத்துமே விலகி எப்பவுமே நல்லதே சுபிஷமாக அந்த வீட்டில் வந்து முழு பாதுகாப்புடன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட முழு பாதுகாப்புடன் அந்த வீட்டில் உள்ள பிரச்சனைகள் விலகி பனி போல விலகி அங்கே வந்து சுபிஷம் ஏற்படும். நம்ம பூஜை அறையில் சுவாமி படங்களை சுத்தம் படு படுத்தி தீபம் ஏற்றி விளக்கேற்றி அங்கு வந்து கற்பூர சாம்பிராணி காமிச்சு வீட்லேயும் அடிக்கடி கற்பூரம், சாம்பிராணி, ஊதபத்தி இதெல்லாம் காண்பிச்சிங்கன்னா பக்தி பாடல்களை ஒலிக்க செய்வதனால் அங்குள்ள நெகட்டிவ் எல்லாமே போயிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் சந்தோஷம், செல்வ வளம் நிலைத்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.